பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கம் பகுதி 9. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கத்தில் உணர்த்தப்பட்ட அடிப்படையான தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுத் தீர்வோம். இந்த 9ஆம் பகுதியில் மத்தேயு 5:10 முதல் 12 வசனங்களில் வெளிப்படுத்துகின்றதை கர்த்தரிடத்தில் ஒருமித்து கற்றுக்கொள்ளும்படியாக அப்போஸ்தல பணியாளர்களை அழைக்கின்றார். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்பிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. இங்கே கர்த்தர் தன் அப்போஸ்தல சீஷர்களுக்கு எந்த நீதியினால் துன்பம் வரும் என்றும் அதை கர்த்தருக்கென்று ஏற்றுக்கொண்டு பூமியில் அதை சுமந்து நிறைவேற்றும் தன்னுடையவர்களுக்கு இம்மையிலும் மகிமையிலும் உள்ள மகிமையான பரலோக ராஜ்யம் அவர்களுடையதே என்றும் கர்த்தர் வெளியரங்கமாக நியாயம் தீர்க்கின்றதை கவனிக்கும்படியாக அழைக்கின்றேன். அப்போஸ்தல பணிக்கு அனுப்பப்பட்டவர்களே, நன்றாய் கவனியுங்கள். இங்கே உலகத்தில் உங்கள் மாம்சத்தில் உண்டான மனசாட்சியின்படியோ அல்லது உலக பிரகாரமான நடைமுறை சட்டப்படியோ உண்டான நீதியை பற்றி இங்கே கர்த்தர் பேசவில்லை. மாறாக மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து என்ற தேவநீதியை குறித்தே வெளியரங்கமாக அறிவிக்கின்றார். நன்றாக கவனியுங்கள். மத்தேயு 5:10 நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். மத்தேயு 5:11 எது அந்த நீதி என்று வெளியரங்கமாக அறிவிக்கின்றார். அந்த நீதி மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவே. இந்த தேவ நீதியை அப்போஸ்தல பணியாளர்கள் ஆதி முதல் இன்று வரையிலும் வெளியரங்கமாக அறிவித்தும் கீழ்ப்படியாமையால் மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்திற்கு செவிகொடாமல் தங்கள் மாய்மாலத்தால் அழைக்கப்பட்டவர்களின் ஆத்துமாக்களை சாத்தானிடம் விற்று போட்டு உலக பணத்தை சம்பாதிக்கிறவர்களிடத்தில் தங்களை ஒப்புக் கொடுப்பதினால் அப்போஸ்தல பணியாளர்களை நிந்தித்து கீழ்ப்படியாதவர்களுடைய ஆத்மா அழிவை நோக்கி இழுத்துச் செல்லப்படுவதை அப்போஸ்தல பணியாளர்கள் காணும்படி துன்பப்படுத்தி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கு விரோதமாக பலவித தீமையான மொழிகளையும் அப்போஸ்தல பணியாளர்கள் மேல் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் நமக்கே வெளிப்படுத்துகின்றார். இந்த காரியங்கள் உங்கள் வாழ்வில் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றதா? உங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ பணியில் இவைகள் நிறைவேறுகின்ற பொழுது சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள். இம்மையில் உங்களுக்குள் இருக்கும் தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோகத்திலும் நம்முடைய முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பின்பான மகிமையில் உள்ள பரலோகத்திலும் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று நம்முடைய சர்வவல்லமுள்ள பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு தன்னுடைய அப்போஸ்தல பணியாளர்களுக்கு கிருபை செய்து, இது இன்றைய அப்போஸ்தல பணியாளர்களுக்கு மாத்திரம் நேர்வதல்ல. வெளிப்படுத்தின விசேஷம் 19:10 எழுதப்பட்டபடி உங்களுக்கு முன்பிருந்த ஆதி அப்போஸ்தலராகிய தீர்க்கதரிசிகளையும் அப்படியே இவர்கள் துன்பப்படுத்தினார்கள் என்று நினைவூட்டி 2 தீமோத்தேயு 4:7-8 வசனங்களில் வெளிப்படுத்தப்பட்டபடி அப்போஸ்தல பணியாளர்கள் யாவரும் எடுத்துக் கொள்ளப்படும் வரை விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் அதை அறிவிக்கவும் கட்டளையிடுகின்றார். மத்தேயு 5:10-12 வசனங்கள் உங்கள் ஊழிய வாழ்வில் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றதா? மகிமையின் கட்டளைகள் உன்மேல் நிறைவேற நீ ஆயத்தமாயிருக்கின்றாயா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7-11 படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட காலத்தை தாண்டி நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.